வவுனியா ராசேந்திரன் குளம் விக்ஸ்காடு என்ற பகுதியில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமது தங்குமிடங்களை அகற்றிக்கொண்டு அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். எனினும் குறித்த பகுதிக்கு அடிக்கடி வருகை தரும் இராணுவத்தினர் இராணுவ முகாம் இருந்த பகுதிக்குள் வெளியார் பிரவேசிக்க கூடாது என கிராம சேவகருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இதனையடுத்து இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்த தமது காணியை மீள பெற்றுத்தர வேண்டும் என காணி உரிமையாளரான கந்தையா ராசதுரை கோரிக்கை விடுத்துள்ளார். யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ராசேந்திரன் குளம் பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்ததை அடுத்து தமது காணியை இராணுவத்தினர் கையகப்படுத்தி இருந்ததாக அவர் கூறியுள்ளார். இடம்பெயர்ந்து மடுவில் தற்காலிகமாக வசித்து வந்த தாம் 1998ஆம் ஆண்டு சொந்த இடத்திற்கு திரும்பிய போது இதுவரை அந்த காணி மீள கையளிக்கப்படவில்லை என கந்தையா ராசதுரை குறிப்பிட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி தமது காணியை விரைவில் கையளிப்பதாக குறித்த இராணுவ முகாமின் அதிகாரிகளினால் சிங்கள மொழியில் கடிதம் ஒன்று வழங்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார்.
நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து அந்த காணியை விட்டு வெளியேறினாங்க. திரும்ப 97 98இல் நிலைமை சுகமாக வந்த உடனே நாங்கள் திரும்பி மீள குடியமர்றதுக்கு வந்து பார்த்தபோது இராணுவம் முகாமிட்டு இருந்தது. அப்போ நாங்கள் கிராம சேவையாளர், பிரதேச செயலாளர், அரசு அதிபரிடம் அறிவித்து போய் நாங்கள் மீள குடியமர வந்திருக்கிறோம், உங்களுக்கு காணி இல்லை, அந்த காணியை மீட்டு தாங்கன்னு சொல்லி எழுதினோம். இராணுவம் வெகு விரைவில் எழும்பிடுவார்கள், எழும்பினதும் உங்களுக்கு அந்த காணியை தரலாம்னு சொல்லி. அப்போ நான் அது எனக்கு ஒரு நீங்கள் எழுத்து மூலம் ஏதாவது ஒன்று தரணும்னு கேட்டபொழுது நாங்கள் தாரம் பண்ணிட்டு தராம பிறகு வந்து மொபைல் சேவை ஒன்று நடமாடும் சேவை வந்தது. அந்த சேவையில் வச்சு நான் இந்த கடிதம் ஒன்று எழுதி கொடுத்தேன். அதுக்கு நடமாடும் சேவையில் வந்த உயர் அதிகாரிகள் கிராம சேவையாளர் சொல்லி சொன்ன வேலை என்னன்னு சொன்னால், நீங்கள் போய் இந்த காணியை பார்த்து உடனடியாக அவற்றானு சொன்னால் எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. அவர் வந்து நான் எழுதி கொடுத்த கடிதத்திலே எழுதியிருக்கிறார், இப்படி என்னுடைய நிரந்தர வசிப்பிடமாகி அந்த வீட்டில் இருந்து வேல் வலிக்கிட்டு போனது, திரும்ப மீள குடியமர வந்து இருக்கும் பார்த்தபொழுது இராணுவம் குடியம் வந்துள்ளது, அந்த நிலை கொண்டுள்ளது. இராணுவம் எழும்பியதன் பின் இவருக்கு இந்த காணிக்குரிய அனுமதியை வழங்கலாம் என நான் சிபாரிசு செய்கிறேன் என்று அந்த நேரம் இருந்த கிராம சேவையாளர் உறுதிமொழி அளித்திருந்து கடிதம் தந்திருந்தார். அதன் பின்பு நாங்கள் வந்து எனக்கு இருக்க காணி இல்லாதால் என் தங்கையின் காணியில் தான் நானும் எனது 3 பிள்ளைகளும் மனைவியும் வாழ்ந்து வந்தோம். 2009ஆம் ஆண்டு அடிபாடு டிரைவர் வந்த பொழுது இராணுவம் வெளியேறும் என்று எனக்கு கூறியிருந்தார்கள். அப்பொழுது நான் போய் அரசு அதிபரிடம் கூறின பொழுது, நீங்கள் போங்க, நாங்கள் அதுக்கு நடவடிக்கை செய்து எழுப்பி தாரோம் என்று சொல்லினோம். அப்போ அதற்கிடையில் அங்கிருந்த இராணுவ உயரதிகாரிகளால் என்னிடம் வந்து ஒரு சிங்கள கடிதம் ஒன்று எழுதி, நாங்கள் இன்னொரு ஓரிரு மாதங்களில் நாங்கள் சென்று விடுவோம், அதன் பின் நீங்கள் அங்கே வந்திருக்கலாம் என்று சொல்லி சிங்களத்தில் ஒரு கடிதம் எழுதி என்னிடம் கையெழுத்து வாங்கினார்கள். அதில் ஒரு பிரதியும் வைத்துள்ளேன். அதில் சிங்களத்தில் எழுதினதை எனக்கு வாசிக்க தெரியாத அவர் வைக்க சொன்னதால் அந்த நேரம் எங்களோட கிராமத்தில் 5 பேர் காணாமல் போயிருந்தார்கள். அந்த பயம் ஒரு பீதியிலே நான் அதை என்னென்று கேளாமலுக்கு வைத்து விட்டேன்.
எவ்வாறாயினும் யுத்த காலத்தில் குறித்த இராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்ட சில தமிழர்கள் காணாமல் போனதாக காணாமல் போனவர்கள் தொடர்பாக முறைப்பாடுகளை பதிவு செய்த மேக்ஸ்வெல் பரணகம தலைமையிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவில் பாதிக்கப்பட்டவர்களினால் கடந்த காலங்களில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. வவுனியாவில் இடம்பெற்ற பரணகம ஆணைக்குழுவின் அமர்வின் போது ராசேந்திரங்குளம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவர் காணாமல் போனமை தொடர்பில் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.